ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/2/2017. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாலை உங்களுடைய விசேஷ நினைவு சின்னமாகும். இந்த மாலையை அணிந்து கொண்டு சதா மாலை அணிந்தவராக இருக்க வேண்டும். இந்த ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலையே இன்று விசேஷமான பரிசாகும். சிவ ஜெயந்தியை முன்னிட்டு டைமண்ட் ஹால் முழுவதும் மாலைகளாலும் சிவ கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. பாப்தாதா குழந்தைகளுடைய இந்த விசாலமான சபையை பார்த்து அனைத்து குழந்தைகளுக்கும் கழுத்தில் ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலையை அணிவிக்கிறார். இன்று சிவ ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருடைய மனதிலும் எவ்வளவு சந்தோஷம் இருக்குது. அனைவருடைய மனதிலும் பாபா வந்து விட்டார். அனைவருடைய மனதிலும் இப்பொழுது யார் இருக்கிறார்? எங்கு பார்த்தாலும் பாபா பாபாவே தென்படுகின்றார். எங்கு பார்த்தாலும் பாபாவே பாபா தான், பாபாவே பாபா தான். இன்று அனைவரும் மிகவும் புன்முறுவல் அடைகிறாங்க. எதற்காக? பாபா சுயம் குழந்தைகளுக்கு மாலை அணிவிக்க வந்திருக்கிறாங்க. பாபா கழுத்தின் மாலையை அணிவிக்கும் பொழுது என்னவாக ஆகுது? இப்பொழுது ஒவ்வொருவருடைய கழுத்திலும் பாபா மாலை அணிவிக்கிறாங்க. மேலும் அனைத்து மாலாதாரிகளும், அதாவது மாலை அணிந்திருக்கிறவங்க, எவ்வளவு அழகாக தென்படுறாங்க. அனைவரும் ஒருவர் மற்றவருடைய கழுத்தை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. மேலும் சதா ஒவ்வொருவருக்கும் பாப்தாதாவினுடைய தரப்பிலிருந்து மாலை கிடைச்சிருக்குது. மாலையினுடைய அலங்காரத்தினால நமக்கு மிகுந்த மகிமை இருக்கு. ஆகையினால இன்றைய தினம் அதே நினைவு சின்னமானது நினைவு வருது. மேலும் அனைவரும் மாலையினுடைய மணிகளை அணிந்து கொண்டு எவ்வளவு ஜொலிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆகா, அதிசயமாக இருக்குது. அனைவரும் எங்கெல்லாம் மாலையை தொங்கவிட்டு முழு ஹாலும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அப்படியானால் மாலையினுடைய நினைவு சின்னம் யாருடையது? பாபா மற்றும் குழந்தைகளுடையது. யார் என்ன சொன்னாலும் பாபானுடைய நினைவானது மிக மிக நன்றாக இருக்குது. பாபானுடைய நினைவு இருக்கவே செய்து இருந்தாலும் தந்தை இல்லாமல் நீங்கள் என்ன செய்வீங்க? இருப்பதே நினைவு சின்னம்தான். முதல் நம்பர் நினைவு சின்னம் சகோதர சகோதரிகளுடையது. யார் உண்மையிலேயே முயற்சி செஞ்சு தன்னைத்தானே அலங்கரிச்சிக்கிறாங்க. இந்த ஹாலையும் அலங்கரிச்சிருக்கிறாங்க. நாலாபுறமும் சந்தோஷத்தினுடைய மாலை அணிவிக்கப்பட்டிருக்கு.
எவ்வளோ நல்ல ஒரு விழா கோலமாக இருக்குது. இப்பொழுதே பாபா மாலைகளின் மூலமாக உங்களை அலங்கரித்து தயார் செய்து அமர்த்தியிருக்கிறாங்க. ஏன்னா பாபாவின் கூடவே குழந்தைகளும் இருக்கிறாங்க. பாபா கூடவே அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாக அலங்கரிக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுடைய மாலையானது தூரத்திலிருந்தே அலங்கரிக்கப்பட்டிருக்குது. மேலும் பாபாவையும் பார்த்து பார்த்து நாலா பக்கத்திலும் இருக்கிற மாலையையும் பார்த்து பார்த்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறாங்க. ஆஹா என்று குழந்தைகள் மாலையினுடைய மணிகளை அணிந்து எவ்வளவு அலங்காரத்தோடு இருக்கிறாங்க. இன்றைய சபை அலங்கரிக்கப்பட்டுள்ளதை பார்த்து பாபா சந்தோஷம் அடைகிறாங்க. ஆஹா என்னுடைய குழந்தைகளே, ஆஹா. ஒருவர் மற்றவரினுடைய அலங்காரத்தை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. மேலும் பாபா எவ்வளவு சந்தோஷம் அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தைகளையும் பார்த்து பாபா அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. இது உண்மையான மலர்களால் ஆன மாலை தான். ஆனாலும் பாபா ஒவ்வொருவனுடைய கழுத்தில் உண்மையான மாலையாக எதை அணிவித்தார்? ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலைகளின் வரிசையை பாருங்க. அனைவருடைய கழுத்திலும் அணிவிக்கப்பட்டிருக்குது. மேலும் மலர்களால் எவ்வளவுதான் அலங்காரம் செய்தாலும் அல்லது செய்யவில்லை என்றாலும் அனைவருடைய வாயிலிருந்தும் ஆஹா ஆஹா என்று தான் வெளிப்படுது. அதுதான் மாலை. இந்த மாலை எவ்வளவு அலங்காரமாக இருக்குது. மாலை அலங்காரம் வாய்ந்தது. எனவே இந்த தேசத்தில் அனைத்தையும் விட மிக அதிக அலங்காரம் யாருக்கு இருக்குது? பாபாவுக்கு. அனைவருடைய கழுத்திலும் பாருங்க மாலை இருக்குது. ஆகவே பாபா தானே மாலையை அணிவிக்கிறாங்க. பொதுவாக மாலை அணிவிக்கிறாங்க, அது பொதுவான விஷயம். ஆனால் இந்த மாலைக்கு அர்த்தம் மிக நல்ல மகத்துவம் வாய்ந்தது. இந்த மாலையானது நினைவு சின்னத்தின் மாலை. அனைவரையும் பாருங்க, அனைவருடைய கழுத்திலும் எவ்வளோ ஜொலித்துட்டு இருக்குது. ஒருவர் மற்றவரை பாருங்க. மேலும் எவ்வளோ பேருடைய கழுத்தானது அலங்கரிக்கப்பட்டிருக்குது. அனைவருடைய கழுத்தையும் பார்த்து ஒவ்வொருவரும் எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆஹா ஆஹா, பாபா உன் கழுத்தினுடைய மாலையை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. ஆஹா, அனைத்து மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டவர்களின் முகத்தை பாருங்க. அனைவரது முகமும் எப்படி இருக்குது? முற்றிலும் சிவப்பு சிவப்பாக இருக்குது. அந்த மாதிரி மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஜொலித்து கொண்டிருக்கிற மாலை அணிந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இங்கிருந்து பார்த்தால் மாலைகள் மிகவும் ஜொலிச்சுக்கிட்டே இருக்குது. அனைவருடைய கழுத்திலும் பாபா தரப்பிலிருந்து கிடைச்சிருக்கும் மாலையானது தென்படுது. அனைவருடைய கழுத்திலும் அணியப்பட்டிருக்குது. மேலும் எவ்வளவு கழுத்தை அலங்கரிச்சிட்டு இருக்குது. ஒவ்வொருடைய கழுத்திலும் பாபா ஜொலித்துட்ருக்கிறார். மேலும் ஒவ்வொருத்தருடைய கழுத்தையும் பாருங்க, எவ்வளோ ஜொலிச்சிட்டு இருக்குது. ஏன்னா மாலையானது உங்களுடைய நினைவு சின்னமாக புகழ் பாடப்பட்டிருக்கு. ஆகினால இன்றைய தினத்தில் உங்களுக்கு பாபாவே நேரடியாக வந்து அனைவருக்கும் மாலை அணிவிக்கிறாங்க. பாருங்க, இந்த மாலையானது எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்கு.
மாலையினுடைய ஜொலிப்பானது தனிப்பட்டது. ஒருவர் மற்றவருடைய மாலையை பார்த்து எவ்வளோ சந்தோஷம் அடையாங்க. இன்று முழு காலம் மாலைகளின் மூலமாக மிகவும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அனைவரும் தன்னுடைய மாலையை பார்க்குறீங்கள் தானே? முழு ஹாலிலும் மாலைகளை பாருங்க, எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்கு. தனித்து இருந்து பார்க்கணும். இப்பொழுது எழுந்திருந்தால் மாலையை கண்டிப்பாக பாருங்க. அந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அனைவரும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டது எவ்வளோ அழகாக இருக்கீங்க. இந்த மாலையானது இருக்கின்ற பொழுது மாயா தோல்வி அடைஞ்சிடுது. மாலையை பார்த்த உடனே மாயா ஓடிடுது. மேலும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. ஆகையினால இந்த ஜொலித்து கொண்டிருக்கும் மாலையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க இல்லையா? பின்னாடி இருக்கிறவங்க, வலது பக்கம் இருக்கிறவங்க அனைவரும் எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டுள்ளவர்களாக இருக்கீங்க. யாருக்கு மாலைகள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஏனென்றால் பாபா அனைவருக்கும் மாலையின் அறிமுகத்தை கொடுத்து அமர வச்சிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் மாலையால் அவ்வாறு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு எனில், சதா காலத்துக்கும் இந்த மாலையானது இவருடைய கழுத்தின் மணியாக விளங்கியிருக்குது. பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய மாலையை ஒவ்வொருவரும் கழுத்தை பாருங்க, எவ்வளவு மாலையானது ஜொலிச்சிட்ருக்கு. அதை நீங்களும் பார்த்து சந்தோஷம் அடைகிறீங்க. எங்கு பார்த்தாலும் கூட்டம் இருந்து கொண்டிருக்குது. இன்று மாலையின் ஜொலிப்பானது அதிகமாக தென்படுது. ஒவ்வொருவரும் தன்னுடைய மாலையினுடைய ஜொலிப்பை பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொருவனுடைய மாலையினுடைய ஜொலிப்பை இங்கு மேடையில் வந்து பாருங்க. ஒவ்வொருவருடைய மாலைக்கும் மகிமை இருக்குது. இவ்வளவு அலங்காரம் செய்பவர் யார்? மேரா பாபா, அதாவது என்னுடைய தந்தை. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க? மேரா பாபா. ஒவ்வொருவரும் முன்னாடியும் பின்னாடியும் இங்கும் அங்குமாக பார்க்கும் பொழுது மாலையானது எவ்வளோ சீக்கிரமாக வருது. மேலும் அனைவரது கழுத்திலும் வந்து அடையுது. அனைவருடைய கழுத்திலும் மாலையானது எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொருவரும் தத்தம் மாலைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. அனைவரும் மாலாதாரிகள், அதாவது மாலையை அணிந்திருக்கிறவங்க. பாபாவுக்கு இந்த மாதிரி விழாக்களில் மெல்லிய மாலையாக இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்குது. இப்பொழுது பாருங்கள், நீங்கள் வந்திருக்கீங்க. சிலர் மாலையை அணிந்திருக்கிறாங்க, அது தென்படுது. மாலையை பார்த்து ஒவ்வொருடைய மனதிலும் வருது, மாலையில் என்னுடைய பெயர் இருக்குது தானே, இருக்கின்றதா? யாரெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கீங்களோ அனைவருக்கும் மாலையில் பெயர் இருக்குதா? கையை உயர்த்துங்க. அனைவருக்கும் நிச்சயம் இருக்குது. மாலையை நமக்காகவே பாபா உருவாக்கியிருக்கிறார். ஆகையினால எல்லோரது முகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளோ நன்றாக அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
ஸ்தூலத்தில் எவ்வளோதான் அலங்கரித்தாலும் அனைவரது மாலையும் ஜொலிச்சிட்ருக்கு. மேலும் ஜொலிச்சு கொண்டிருக்கும் அந்த மாலையின் படமானது அனைவருக்கும் மிகவும் பிடிச்சிருக்கு. தன்னிடம் வைப்பதற்கு தகுதி உடையதாக இருக்குது. பாபாவிடமிருந்து இந்த பரிசை வாங்கி கொண்டு செல்லுங்க. இன்றைய நாளைய பரிசானது அந்த மாலையாகும். ஒவ்வொருவரும் தன்னை அந்த மாதிரி ஜொலித்து கொண்டிருக்கும் மாலையினுடைய மணிகளாக புரிஞ்சிட்ருக்கீங்களா? தன்னுடைய கழுத்தில் மாலையினுடைய மணிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளோம் என புரிந்து கொண்டிருக்கிறவங்க தானே நீங்கள். அப்படி புரிஞ்சு கொண்டிருக்கிறவங்க கையை உயர்த்துங்க. ஆஹா ஆஹா, பாருங்கள், மாலையானது எவ்வளோ அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக தென்படுது. மேலும் முக்கியமாக இன்றைய நாளிற்காக பாபா மாலையை உருவாக்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? பின்னர் பாருங்கள் எவ்வளவு ஜொலிக்கின்றன. எனவே முழு ஹாலையும் பாருங்கள், மாலைகள் எவ்வளவு மிக மிக நன்றாக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்போது ஒவ்வொரு குழந்தைகளும் பார்த்துட்ருக்கிறாங்க. என்னுடைய கழுத்தில் இருக்கின்றது இல்லையா? எவ்வளவு பார்க்குறீங்களோ அவ்வளோ மாலையானது அதிகரித்து கொண்டே இருக்குது. மாலைகளை அணிந்துள்ளவர்களுடைய சபையை பார்த்து பாப்தாதா புன்முறுவல் அடைகிறாங்க. ஆஹா ஆஹா, மாலாதாரி, அதாவது மாலையை அணிந்திருப்பவர்களே ஆஹா, இந்த நினைவு சின்னமானது உங்களுடையது தான். உங்களுடையதானே இந்த மாலைகள். மலர்களுடைய மாலையை அணியுங்கள், அல்லது வேறு எந்த பொருளுடையதை அணிந்திருந்தாலும் அந்த மாலையானது நினைவு சின்னமாகும். மேலும் ஒருவர் மற்றொருவரை பார்த்து எவ்வளோ சந்தோஷம் ஏற்படுது. ஆகா, அவர்களும் மாலை அணிந்திருக்கிறாங்க. ஆகையினால மாலை அணிந்த குழந்தைகளை பார்த்து அனைவரும் புன்முறுவல் அடைகிறாங்க. மேலும் ஒரு நொடியில் அனைவரும் மாலையை அணிந்திருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது மிகவும் நன்றாக இருக்குது. மாலைகளை பார்க்கும் பொழுது மாலையை அணிவிப்பரின் நினைவு வருது. என்று முக்கியமாக மாலையை அணிந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. எப்படி மாலையானது நினைவு சின்னமாக இருக்குதோ அதே மாதிரி இந்த மாலையும் நினைவு சின்னமாக இருக்கும். அனைவரும் எவ்வளவு அழகாக இருக்கீங்க. அனைவருடைய கழுத்தில் மாலையானது ஜொலிச்சிட்ருக்கு. அனைவருடைய கழுத்தையும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. பாபாவினுடைய மூர்த்தியிலும் மாலை இருக்கு. மாலையானது மிகவும் நல்ல நினைவு சின்னம். அனைவரும் எங்கே அமர்ந்திருக்கீங்க? ஹாலில். பாபாவினுடைய கழுத்தில் அனைவரும் அமர்ந்திருக்கீங்க. மாலையை பார்த்தீங்கள் தானே? மாலையானது எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்கு. ஆனால் அடிக்கடி நீங்கள் கீழும் மேலுமாக இருந்தீங்க அப்படின்னா மாலையானது எவ்வாறு வெளிக்காட்ட முடியும்? ஆகையினால அனைவரும் இப்பொழுது மாலாதாரியாக மாறி தன்னுடைய சித்திரத்தை பாருங்க. அனைவருடைய கழுத்தும் எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
இந்த அனைத்து மாலைகளும் யாருக்கு அணிவிக்கப்பட்டிருக்குது? பாபாவுக்கு. பாபா சங்கமயுகத்தில் மாலை அணிவது கிடையாது. பாபா குழந்தைகள் கூடவே மாலை அணிகின்றார். யாருக்காவது மாலை இல்லை அப்படின்னா, ஏதாவது மணி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க தன்னுடைய மாலையினுடைய மணியை அதாவது தேடி எடுத்து செல்லுங்க. இன்று அனைவருடைய கழுத்திலும் ஜொலிச்சிட்டு இருக்கும் மாலையை பார்த்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆஹா, ஒவ்வொருவரும் மற்றவரினுடைய மாலையை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஆக அனைவருடைய மனதிலிருந்தும் ஆஹா ஆஹா அப்படின்னு வெளிப்படுது. நல்லது. இப்பொழுது நேரமாகிவிட்டது. ஆக்கினால் அனைத்து குழந்தைகளையும் மாலாதாரி குழந்தைகளாக மாற்றி மாலையில் காண்பித்து இருக்கிறார். சேவையினுடைய முறை ஈஸ்டர்ன் மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க வங்காளம், பீகார், ஒரிசா, அஸ்ஸாம் ஆகிய இடங்களிலிருந்து 15,000 பேர் வந்திருக்கிறாங்க. மொத்தம் 26,000 பேர் வந்திருக்கிறாங்க. அனைவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து அலங்கரிக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஆஹா பாபா பார்த்து பார்த்து புன்முறுவல் அடைகிறாங்க. ஆஹா குழந்தைகளே ஆஹா. இப்பொழுது அனைவரும் அமர்ந்திருந்து படத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், ஓடிவிட வேண்டாம். நேபாளம் 2500 பேர் வந்திருக்கிறாங்க. மாலையை அணிந்துள்ள ஒவ்வொருவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாலை எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்கு மற்றும் எவ்வளோ ஜொலிப்பு இருக்குது. ஒவ்வொரு மாலையினுடைய மணிகளையும் பாருங்கள், எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்கு. தமிழ்நாடு 3000 பேர் வந்திருக்கிறாங்க. அனைவருடைய ஜொலிப்பும் நன்றாக இருக்குது, உருவாக்கியதும் நன்றாக இருக்குது. அனைவரும் கையில் பாருங்கள், நாலா பக்கமும் இந்த ஜொலித்து கொண்டு இருக்கக்கூடிய மாலைகள் எவ்வளோ நன்றாக இருக்குது. அனைவரும் யாராக இருந்தாலும், யாரெல்லாம் இங்கே இருக்கிறீங்களோ அவங்க இங்கே அமர்ந்து உங்களது மாலையினுடைய காட்சியை வெளிப்பாட்டை வெளிப்படுத்துங்க. இப்பொழுது அமருங்க. அதிகமான அலங்காரம் செய்ய வேண்டாம். எவ்வளவு செஞ்சிருக்கீங்களோ அதை மட்டும் இப்பொழுது காண்பிங்க. இரட்டை வெளிநாட்டினர் 75 நாடுகளிலிருந்து 1000 பேர் வந்திருக்கிறாங்க. இந்த குரூப்பில் தான் எல்லாவற்றையும் விட அதிகமாக இரட்டை வெளிநாட்டினர் வந்திருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக ஜொலிக்குது, ஜொலிப்பை பாருங்கள். முழு ஹாலிலும் அதிசயமாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. மாலை அணிந்துள்ள அனைவரும் தாங்கள் தன்னுடைய அடையாளமாக தன்னிடம் வைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா, பாப்தாதா அனைவருடைய மாலையினுடைய நினைவு சின்னமாக உள்ளங்கையில் வச்சிருக்கீங்க அப்படின்னா இது எவ்வளோ ஜொலிக்குது. இப்பொழுதே சொர்க்கத்தில் வந்துடுச்சு போல் ஜொலிக்குது. நீங்கள் பாருங்கள், இப்பொழுது தன்னுடைய மாலையை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். மற்றவர்களை பார்க்க வேண்டாம், தனக்கு தானே பாருங்கள் எவ்வளோ ஜொலிச்சிட்டு இருக்குது அப்படின்னு.
யாரெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கீங்களோ மாலை அணிவதன் மூலம் நீங்கள் மாறிடுறீங்க. நீங்கள் தானே எஜமானர்கள், ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய எஜமானர்கள். இரண்டாவது மாலையும் கிடைச்சிருக்குது, அதுவும் மிகவும் ஜொலிச்சிட்டு இருக்குது. மூன்றாவது மாலை, இதனுடைய மகிமை அனைத்தையும் விட அதிகமானது. இப்பொழுது நீங்கள் வெறுமனே பார்த்துட்டு மட்டும் இருக்கீங்க. பிறகு நேரம் வரும்பொழுது பாபா எழுந்திருக்க வைத்து பார்ப்பார். இப்பொழுது உள்ள மாலைகள் ஜொலிச்சிட்டு இருக்குது. மேலும் அனைத்தையும் மறைத்து வெறும் மாலைகளால் அலங்கரிச்சிக்கிங்க. அப்பொழுது பாருங்க சபை எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. பாப்தாதா தன்னுடைய கைகளினால் கொடியை ஏற்றி 81வது திருமூர்த்தி சிவ ஜெயந்தியில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஓம் சாந்தி. இப்பொழுது இன்று நீங்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கீங்க. எதற்காக? உங்களுடைய வேலை இங்கு முக்கியமாக என்ன இருக்குது? மாற்றம் அடைவதற்காக. எனவே மாற்றம் அடைஞ்சிருக்கீங்களா? இப்பொழுது நீங்கள் எவரடியாக இருங்க. செய்ய வேண்டுமா அல்லது முடிந்து விட்டதா? செய்யவில்லை என்றால் சுற்றி வர வேண்டுமா? எனவே அனைவரும் பாருங்க, அன்பாக பார்க்குறீங்க இல்லையா? நிதானமாக பார்த்தீங்கள் தானே? முழு வருடத்திற்காகவும் சிவஜெயந்தி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்றைய நாள் விசேஷமாக கொண்டாடுவதற்குண்டான நாளாகும். எனவே அனைவரும் தனக்குள் இந்த தீபத்தை ஏற்றினீர்களா? கொடியும் ஏற்றினீங்க, தீபத்தையும் ஏற்றினீங்க. அனைவருடைய முகத்திலும் ஜொலிப்பு வந்துட்டது, சந்தோஷம்தானே? அனைவருடைய முகத்திலும் சந்தோஷத்தினுடைய ஜொலிப்பு வந்துடுச்சு. பின்னாடி இருக்கிறவங்க என்ன புரிஞ்சிட்ருக்கீங்க? அனைவருடைய மனதிலும் திலாராம் மனதை கொள்ளை கொள்பவர் இருக்கிறார் இல்லையா? ஆக மனதை கொள்ளை கொள்பவர் தில்வாலே. எவ்வளோ பொருள் வேண்டுமோ அவ்வளோ வந்துடும். ஆனால் இப்பொழுது வரைக்கும் சங்கம யுகவாசி கற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. எல்லாம் அறிந்தவர்கள் அல்ல, கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பாபா விரும்புவது என்ன அப்படின்னா, ஒரு தடவை பாபா ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லட்டும், அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துடுவாங்க. எவ்வாறு நம்முடைய இந்த சூரியன் சந்திரன் ஜொலித்து கொண்டு அலங்கரித்து கொண்டு இருக்கின்றதோ பார்த்தீங்கள் இல்லையா? அவ்வளோ நன்றாக அலங்கரித்து இருப்பது கண்களுக்கு தென்படுது இல்லையா? எனவே இன்றைய நாளிற்காக அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.